ட்ரம்ப்போட டேரிஃப் உலக லெவலில் எப்படி பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட டீட்டெயிலாகவே இன்றைக்கி பேசலாம் அதுக்கு முன்னாடி மார்க்கெட் நிலவரத்தை பாத்திரலாம் நிஃப்டியை பொறுத்தவரைக்கும் எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்து இரநூத்தி ஐம்பதில் முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுவத்தாறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சில் முடிஞ்சிருக்கு வெல்கம் டு த இம்பெக்ட் ஃபினான்ஸ் வாங்க சார்கிட்ட பேசலாம் வணக்கம் வணக்கம் சிபி சார் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு ரொம்ப அறிவிச்சிருக்காரு என்ன நடக்க போதும் ஒண்ணுமே அவல அப்படியே இருக்கு நீங்க தான் சொல்லிட்டீங்களே எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொல்லிட்டீங்க பை ஆன் ரூமர் செல் ஆன் நியூஸ் அப்படின்னு ஒரு பாப்புலரா ஒன்னு சொல்லுவாங்க அது எப்போதும் கரெக்டா இருக்குது இல்ல பட் அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வந்து செய்தி உண்மையான பொழுது அதனுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமா இல்லை பாருங்க வழக்கமான வீழ்ச்சி போலதான் இருக்கு எப்போதும் தந்தை இறங்குறது போல நிப்டி ஒரு நூறு புள்ளிகளுக்குள்ள தான் இறக்கம் இருக்கிறத பாக்கிறோம் பட் குறியீட்டுல தான் அந்த இறக்கம்ங்கிறது இருக்க மேஜர் குறியீட்டு முன்னணி குறியீட்டுல தான் இருக்கே தவிர மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா பிராடர் மார்க்கெட்ல பிஎஸ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நாலாயிரத்தி நூறு பங்குகளுக்கு மேல வணிகமா இருக்கு அதுல ரெண்டாயிரத்தி எண்ணூறு பங்குகளுக்கு மேல் விலையேற்ற பங்குகள் வெறும் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது பங்குகள் விலை இறக்க பங்குகள் இருக்கிறத பாக்குறோம் சேம் திங் இதே தேசிய பங்கு அட்வான்ஸ் வந்து மிக அதிகமா இருக்கு குறைவா இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம் இந்த ரேஷியோ இட் வெரி கிளியர்லி டெல்ஸ் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பங்குகள் விலையேற்ற பங்குகள் வெறும் எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள் விலையேற்ற பங்குகளுடைய எண்ணிக்கை அது மாதிரி இரண்டரை மடங்கு இருக்கு விலை குறைந்த ஒவ்வொரு பங்குக்கும் நகராக இரண்டுக்கும் மேற்பட்ட பங்குகளுடைய விலை அதிகரிச்சிருப்பது இது காட்டுகிறது அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது இருநூத்தி எண்பத்தி ஏழு பங்குகள் இருபத்தி ஐந்து பங்குகள் தான் லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு அதே மாதிரி ஐம்பத்தி இரண்டு வார உச்சத்தை தொட்டது முப்பத்தி ஏழு பொங்கல் குறைந்தபட்ச விலையை தொட்டது இருபத்தி நாலு பொங்கல் தான் எல்லா விதத்திலும் இந்த பேராமீட்டர்ஸ் பார்க்கும்போது கான்ட்ரடிக்ட்ரியா இருக்கு இன்னொரு கான்ட்ரடிக்ஷன் இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிப்டி பிப்டி நெகட்டிவா இருக்கு நம்ம பார்த்தோம் ஆனா நிப்டி நெக்ஸ்ட் பிப்டியும் நிப்டி பேங்கும் பாசிட்டிவா இருக்கிறோம் நிப்டி ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் நெகட்டிவா இருக்குது மிட் கேப் ஹண்ட்ரட் பாசிட்டிவா இருக்கு மிட் கேப் நெகட்டிவா இருக்கு ஒரு ரொம்ப ஒரு மிக்சட் பேக் கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட் கிளாரிட்டி எமர்ஜ் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பக்கவாட்டு நகர்தல் கன்ஃபியூஸ்ட்ங்கிறது போகும்னு நான் நினைக்கிறேன் இன்ஃபேக்ட் செக்டோரல பாத்தீங்கன்னா நிப்டி ஐடி நாலு பர்சன்ட் இந்த டாரிப் இதுலயே டைரக்டா நேரடியாக அதிகம் பாதிக்கப்படாதது பார்மா அதுக்கு அடுத்து ஐடி பட் இருந்தாலுமே ஐடி துறை தான் இன்னைக்கு மிக அதிக அளவுல விழுந்தது நாலு சதவீதத்திற்கு மேல் வீழ்ச்சியை சந்தித்திருக்கு அந்த இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய பத்து பங்குகளுமே அதுல இருக்கக்கூடிய பங்குகளுடைய பத்து பங்குகளுமே வந்து இன்னைக்கு விலை இறக்கத்துல தான் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு ஆனால் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நிப்டி பார்மா பிஎஸ்யூ எஸ்யூ பேங்க் பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு ஹெல்த் கேர் இண்டெக்ஸ் எஃப் எம் சிஜி இதெல்லாம் ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு குறிப்பா குறிப்பாக பிஎஸ்யூ பேங்க் ரெண்டு பர்சன்ட் ஏற்றமா ரெண்டு இடைக்கால பிரச்சனை ஏற்றதுல முடிவடைஞ்சிருக்கிறத பாக்குறோம் இட்ஸ் வெரி மச் மிக்சட் பேக் இட்ஸ் நாட் ஆல் த நெகட்டிவ் இந்த டேரிப் இது வந்து அதுல உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஏற்கனவே கடந்த சில நாட்கள்ல டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் சோ புதிதாக பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை அப்படிங்கறதுனால இது வந்து சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல ஒரு மிக்சட் பேக்கா இருக்குங்கறத நான் பாக்குறேன் பங்குச்சந்தையில பெரிய பாதிப்பு இல்லைன்னு தெரியுதுங்க சார் நீங்களும் சொல்றீங்க தரவுகளோட இந்தியாவுக்கு என்னென்ன முறை சார் பாதிப்பு ஏற்படும் ஜிடிபி ஏதாவது பாதிப்பு வாய்ப்பு இருக்குங்களா நிச்சயமா சார் இந்த மாதிரியான விஷயங்களால பாதிப்பு இல்லாமல் இருக்க முடியும் முடியாது பட் பல்வேறு ஊகங்கள் கெஸ்டிமேட்ஸ் வந்து சந்தையில் வருகிறது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய பொருளாதார வளர்ச்சி ஜிடிபியினுடைய அளவுல ஒரு பெர்சன்ட் வரைக்கும் கூட தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று ஒரு ஆய்வு சொல்கிறது அவ்வளவு தூரத்துக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல என்ன காரணம்னா நம்ம ஒரு பக்கம் நிறைய விஷயங்கள்ல வந்து நெகட்டிவான ஒரு தாக்கம்ங்கிறது இந்த இதுல இருக்கு ஓகே ஆனால் பாசிட்டிவான பல விஷயங்களும் இருக்குதை சந்தை பார்க்குது உதாரணமா பாத்தீங்கன்னா நெகட்டிவ்னா பத்து பெர்சென்ட் வந்து யூனிவர்சலா போட்டுறாங்க ஏப்ரல் அஞ்சுல இருந்து வந்துருது பத்து பெர்சென்ட் அதுக்கப்புறம் கூடுதலாக இருபத்தி ஏழு பர்சன்ட் இருபத்தி ஆறுல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க ஒயிட் ஹவுஸ்ல அனௌன்ஸ் பண்ணும்போது இருபத்தி ஆறுன்னு சொன்னா கூட அனக்சர்ல இருபத்தி ஏழு அந்த கூட்டி கணக்கு போட்டு பார்க்கும்போது போது இருபத்தி ஏழா சொல்றாங்க அவங்களுடைய அந்த அனக்ஷர்ல அந்த இருபத்தி ஏழு பெர்சென்ட்ங்கிறது ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது இப்போ வந்து இப்ப அஞ்சாம் தேதியிலிருந்து வருது பத்து பர்சன்ட் இந்த இருபத்தி ஏழுங்கிறது அதோட கூடுதலாக ஒரு இது வந்து அந்த டேட்ல வருது சோ இது வந்து பல துறைகளை குறிப்பாக ஆட்டோமொபைல் துறையா இருக்கலாம் அந்த மாதிரியான ஸ்பேர்ஸ் தயார் பண்ணக்கூடியது அக்ரி டெக் அக்ரோ ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா அவந்தி ஃபீட்ஸ் அபெக்ஸ் ப்ராசன் ஃபுட்ஸ் இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய பங்குகள்லாம் விலை வந்து கணிசமான வீழ்ச்சியை பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் வீழ்ச்சியெல்லாம் சந்தித்தது அதே சமயத்துல பாசிட்டிவும் இல்லாமல் இல்லை என்ன பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைவாரி நம்ம பார்க்கலாம் பட் இப்ப உதாரணமா பார்மசுட்டிக்கல் ரொம்ப பாசிட்டிவ் ஏன்னா பார்மசூட்டிக்கல்ல ரொம்ப தெளிவாக அந்த பேப்பர்ல அவங்களுடைய அந்த போட்டிருக்கிறதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க ஒயிட் ஹவுஸ் டாட் ஜிஓவி அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா ஒன்று போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அந்த தெளிவா சொல்லியிருக்காங்க சில பொருட்களை இதுல வந்து விதிவிலக்கு கொடுக்குறோம்

இருக்கிறதுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க அது போக குறிப்பாக காப்பர் பார்மசூட்டிக்கல்ஸ் செமிகண்டக்டர் லம்பர் ஆர்டிக்கல்ஸ் புல்லியன் அதாவது தங்கம் வெள்ளி இதுக்கெல்லாம் வந்து இது வந்து அப்ளை ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த கூடுதல் வரைங்கிறது அப்ளை ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஃபார்மா ஸ்டாக் பூரா வந்து மிகப்பெரிய ஏற்றத்தில் இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏறாத ஃபார்மா ஸ்டாக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா ஃபார்மா ஸ்டாக்ஸுமே இன்னைக்கு வந்து சந்தையில் வந்து அதிகரிச்சிருந்தது அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இப்கா லேப் லூபின் நாட்கோ ஃபார்மா சன் ஃபார்மா சிப்லா இதெல்லாம் மூன்றுல இருந்து நான்கு பெர்சென்ட் ஏறி இருந்தது மற்ற எல்லாமே இன்னைக்கு இதுல வந்து இருக்கக்கூடியது இருபது பங்குகள் இந்த குறியீட்டில் ஃபார்மா குறியீட்டில் ஃபார்மா குறியீட்டில் இருக்கக்கூடிய இருபது பங்குகளுமே இன்னைக்கு வெளியேற்ற பங்குகளாக தான் இருந்தது ஏன்னா இந்த டேரிஃப் எதுல அது வந்து இப்போதைக்கு பாதிக்கப்படாது அது அஃபெக்ட் ஆகாது அப்ளிகபிள் இல்லை அப்படின்னு அந்த ஃபேக்ட் ஷீட்ல அவங்க வந்து தெளிவாக விளக்கத்தோடு கொடுத்துருக்காங்க அதனாலதான் அது வந்து பாதிக்கப்படலை அது மட்டுமல்ல இன்னொரு விஷயமும் இந்த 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 ஃபேக்ட் ஷீட் ஒயிட் ஹவுஸ் டாட் ஜிஓவி டாட் ஃபேக்ட் ஷீட்ங்கிற இந்த லிங்க் நம்ம வந்து நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்து விடுவோம் ஏன்னா நிறைய ரூமர்ஸ் நிறைய ஊகங்கள் அடிப்படையில் பல செய்திகள் வெளியாகிறது இது வந்து ஃபேக்ட் ஃபேக்ட்டா அவங்களுடைய ஒரு அபிஷியல் அறிக்கை இது இதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னங்கிறது நிச்சயம் நம்ம கமெண்ட்ல கொடுத்துடலாம் சார் அந்த லிங்க் ஆமா மாதிரி இன்னொரு விஷயம் எதனால பாசிட்டிவா இருக்கும்னு சொல்றாங்கன்னா சந்தையை பொறுத்த வரைக்கும் ஜிடிபி அவ்வளவு பெரிய டென்ட் இந்தியாவுக்கு இந்திய தொழில்துறையினருக்கு ஏற்படுத்தாது ஒட்டுமொத்தமாக ஹோலிஸ்டிக் பிக்சர் பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னா ஒரு எளிமையா சொல்லணும்னா எனக்கு ஒரு கண்ணு போனாலும் ரெண்டு கண்ணு போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து சில பேர்ட்டு இருக்கு என்னன்னா கொஞ்சம் நெகட்டிவ் இதுல நான் சொல்றேன் பட் அப்படி பார்க்க வேண்டாம் பட் என்னன்னா நமக்கு வந்து இருபத்தாறு ஆறு பர்சன்ட் பர்சன்ட் இருந்தால் கூட சைனா வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளுக்கு நம்ம விட மிக அதிகமான நம்ம பார்க்கிறோம் இதுல பாத்தீங்கன்னா சைனாவுக்கு வந்து முப்பத்தோரு பெர்சன்ட் நினைக்கிறேன் முப்பத்தோரு அதே மாதிரி வியட்நாமுக்கு எல்லாம் நாற்பத்தாறு பெர்சன்ட் போட்டிருக்காங்க ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டீப் ரொம்ப ஹைக்கான ஒரு டியூட்டி அவங்களுக்கு இருக்கிறதுனால அதோடு ஒப்பிட்டு பார்க்கையில நமக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்கு ஸோ நம்மளை விட அதிகமான டியூட்டி அவங்களுக்கு இருக்கும் பொழுது அவங்கள விட நம்ம காம்படிட்டிவா இருப்போம் இல்லையா அந்த ஒரு ஒரு ஆங்கிள் வந்து இதை பார்க்கிறாங்க அதனால வந்து இப்போ இந்தியாவே நம்முடைய வெளியுறவுத்துறையா இருக்கட்டும் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி மினிஸ்டரியா இருக்கட்டும் இதனால இருக்கும் இருக்கக்கூடிய பாதிப்பை ஒரு பக்கம் அசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு சூழல்ல இதுல இருக்கக்கூடிய சாதகங்கள் என்னங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரியாக்ட் பண்ணணும் கவனமாக ஒட்டுமொத்தமாக இதை எதிர்க்கிறதுல அர்த்தம் இல்லை இதுல சில பலன் பலாபலன்களும் நமக்கு இருக்கலாம் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க இன்னொரு பலாபலன் மூன்றாவது அதாவது ஒரு பக்கம் நான் சொன்னேன் வந்து நமக்கு வந்து பார்மா மாதிரி சில இதுக்கு விதிவிலக்கு கொடுத்துருக்காரு ரெண்டாவது வந்து ஒப்பீட்டு அடிப்படையில மற்ற நாடுகளுக்கு வந்து மிக அதிகமான ஒரு டாக்ஸ் போட்டிருக்காங்க ஆனா நமக்கு வந்து அந்த அளவுக்கான ஒரு ஒரு டேக்ஸ் இல்லை எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் பாத்தீங்கன்னா அப்படிங்கிறது ஒரு இரண்டாவது மூன்றாவது பாத்தீங்கன்னா ரிட்டாலியேஷன் இப்போ சைனா மாதிரி நாடுகள் நாங்க இதை வந்து பொறுத்துக் கொள்ள முடியாது இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது நாங்க இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க அவங்க என்ன மாதிரி ரிட்டாலியேட் பண்ண போறாங்க எப்படி பண்ணப் போறாங்க அதை அமெரிக்கா எப்படி கையாள போகிறது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் ஸோ அதுலயும் கூட இந்தியாவுக்கு வந்து மறைமுகமாக சில பெனிஃபிட்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த மூன்றின் அடிப்படையில் நம்முடைய பொருளாதாரம் அவ்வளவு பெரிய வீழ்ச்சியை உடனடியாக சந்திச்சிடாது இது இந்த ரிட்டாலியேஷன் எப்படி இருக்கு மேலும் பார்மா மாதிரி நிறுவனங்கள் இதுக்குள்ள உள்ள கொண்டு வருவாரா இல்லையா இப்படிங்கறத பொறுத்து தான் இருக்கக்கூடிய பாதிப்பு இதை விட அதிகமா இருக்க முடியும் ஓரளவுக்கு என்ன பாதிப்போ அந்த பாதிப்பு ஓரளவுக்கு இப்ப வந்து ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா ஆல்ரெடி டிஸ்கவுண்டட் இன் நம்ம ஜிடிபி ல நம்முடைய பொருளாதார வளர்ச்சியினுடைய எதிர்பார்ப்புல கணக்கிட இல்ல அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு சொல்லப்படுகிறது ஓகேங்க சார் இப்ப அறிவிப்பு வந்து இருக்கு இது நடைமுறைப்படுத்தி ஒரு நாலஞ்சு மாசம் கழிச்சு இன்னும் தெளிவான பிக்சர் நமக்கு கிடைக்குமா ஐ ஓரளவு இப்பவே நமக்கு தெளிவான பிக்சர் கிடைச்சோம் ஏன்னா வராதுங்கிற நம்பிக்கையை ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம் பட் பெரும்பாலானோர் வரும் எதிர்பார்த்தாங்க வந்துருச்சு வந்ததற்கு பிறகு இதுதான் நமக்கு இப்ப ஓரளவுக்கு ஒரு தெளிவான இது இப்ப தெரியுது தெரியாம இல்லை பட் இந்த கவுண்டர் மெஷர்ஸ் ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸ் அதுக்கு அமெரிக்காவுடைய எதிர் நடவடிக்கை இதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி தெரிவதற்கு இரண்டு மூன்று மாதங்களாவது குறைந்தபட்சம் ஆகும் ஒரு காலாண்டு ஸோ ஏப்ரல் மே ஜூன்ங்கிறது ரொம்ப வாலட்டைலான ஒரு மாதமாக இருக்கும் அதற்கு பிறகுதான் நமக்கு வந்து ஒரு ஒரு தெளிவு வாய்ப்பு இருக்கு நீங்க சொன்ன மாதிரி பார்க்கலாம் இது உலகத்திலேயே ஒரு வர்த்தக போற உண்டு பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களும் வருதுங்க சார் நீங்க தொடர்ந்து அரசியல் தலைவர் நடவடிக்கையை பார்த்துட்டு இருக்கீங்க பங்குச்செய்யை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இது எப்படி சார் போக போக எப்படி சார் போக வாய்ப்பு இருக்கு உலக லெவல்ல நிச்சயமா அப்படித்தான் பார்க்கப்படுகிறது பட் நீங்க அமெரிக்காவுடைய ஒரு ஒரு அவங்களுடைய வியூவை பாருங்க அது முழுக்க முழுக்க நம்ம நியாயம்னோ அல்லது முழுக்க நியாயம் இல்லைன்னோ ஒதுக்க முடியாது அவங்க என்ன சொல்றாங்க எங்களை எப்படி உலக நாடுகள் நடத்தியது எங்களுடைய ஏற்றுமதிக்கு வந்து கடுமையான வரி விதிக்கிறார்கள் ஆனால் அவங்களோடதுக்கு நாங்க அந்த மாதிரியான வரி இது வரைக்கும் போடல நாங்க போட பொழுது எங்களை எல்லாரும் திட்டுறாங்க உலக நாடுகள் அன்பேர் ட்ரேட் பிராக்டிசஸ் இது வரைக்கும் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அமெரிக்காவுக்கு எதிராக வந்து போர் தொடுத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு போறாங்க மிகப்பெரிய ஒரு இறக்குமதியாளராக நாங்க இருக்கோம் சர்வதேச நாடுகள்ல அவங்களுடைய உற்பத்தியை வாங்கக்கூடிய நாடா இருக்கும் ஆனா எங்களுடைய பொருட்களை நீங்க பொழுது மட்டும் அதுக்கு மிக அதிகமாக டூட்டி போடுறீங்கன்னு கண்ட்ரி வைஸ் அவங்க வந்து ஒவ்வொரு நாடையும் தனித்தனியாக குறிப்பிட்டே கூட நீங்க சொன்ன இல்லையா அந்த ஒயிட் ஹவுஸ் டாட் ஜியோ விட்டர் அதுல போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடையும் தனித்தனியாக குறிப்பிட்டே அவங்க வந்து சொல்றாங்க ஒவ்வொரு நாடுகளும் எந்த மாதிரியே வந்து அவங்கள நடத்திருக்காங்க இன்ஃபேக்ட் இந்தியாவை இந்தியா இம்போசஸ் இம்போசிஸ் யூனிக்லி பர்டன் சம் அண்ட் ஆர் டூப்ளிகேட்டிவ் டெஸ்டிங் அண்ட் சர்டிபிகேஷன் கெமிக்கல் டெலிகாம் ப்ராடக்ட்ஸ் அண்ட் மெடிக்கல் டிவைசஸ் தட் மேக் இட் டிஃபிகல்ட் ஆர் காஸ்ட்லி பார் அமெரிக்கன் கம்பெனி பேரியர்ஸ் ரிமோவ் இட் இஸ் எஸ்டிமேட்டட் எஸ்டிமேட்ட எக்ஸ்போர்ட்ஸ் இன்க்ரீஸ் பை அட்லீஸ்ட் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பில்லியன் டாலர்ஸ் ஆனுவலி அப்படிங்கிறாங்க இதே மாதிரி ஒவ்வொரு நாடுகள் சைனாவை பத்தி ஜெர்மனியை பத்தி எல்லா நாடுகளை பத்தியும் பேப்பர்ல வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்க பி ஃபேர் நான் என்னுடைய இதுக்கு வந்து வந்து கடுமையான டூட்டி போடுறீங்க அது முழுமையான ரைட்டான ஆர்குமெண்ட் இருக்க முடியாது என்னன்னா அமெரிக்கா வந்து அந்த காலத்துல இப்ப கூட வளர்ந்த நாடாக பார்க்கப்பட்டது ஓரளவு பொருளாதார வளர்ச்சி மற்ற விஷயங்கள்ல அது ஒரு வளர்ந்த நாடாக பார்க்கப்பட்டதுனால ஒரு முதிர்ச்சி அடைந்த நாடாக பார்க்கப்பட்டதுனால அவங்களையும் வளர்ந்து வரக்கூடிய நாடுகளையும் ஒரே பிளேட்ல வச்சு ஒரே பிளாட்ஃபார்ம்ல பார்க்க முடியாதுங்கிறதுனால இந்த டூ இந்த டேரிப் டிஃபரன்ஸ் டியூட்டி டிஃபரன்ஸ்ங்கிறது இருக்கும் நான் சொல்லியிருக்கேன் முன்னாலே கால்ஃப்ல ஹேண்டிகேப் சொல்லுவாங்க அந்த மாதிரியாக சிலர் இருக்கும் எப்படி நம்ம இதுல வந்து ஒரு மூன்று தலைமுறை படித்தவர்களையும் வந்து முதல் தலைமுறை படிக்க ஒருவரையும் ஒரே தட்டில வச்சு ஒரே தராசில் நிறுத்தி பார்ப்பது நியாயமாக சரியாக இருக்காதுங்கிற தான் ரிசர்வேஷன் வந்துது அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இது வந்து இருந்தது இது வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு ஒரு விதியும் வளர்ந்த நாடுகளுக்கு ஒரு விதியுமாக இருந்தது பட் இப்போ அதை மாற்ற வேண்டிய சூழல் வந்து விட்டதாக அமெரிக்கா வந்து கருதுகிறது ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய கடனாளியாக அமெரிக்கா இருக்கு உலகம் முழுக்க வாங்கி வச்சிருக்க பணத்தை கொடுக்க முடியல டாலரை வச்சு அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க இது எப்ப இதை மாத்துறது பெரிய டெபிசிட் அவங்களுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பட்ஜெட் இருக்கு உற்பத்தியை ஆதரிப்பதன் மூலமாக நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியை குறைப்பதன் மூலமாகவோ அல்லது அதனுடைய தாக்கத்தை குறைப்பதன் மூலமாக இதை பண்ண முடியும்னு அமெரிக்கா நம்புகிறது இது எவ்வளவு தூரம் நடைமுறையில் சாத்தியம் இவ்வளவு நாட்களுக்கு பிறகு அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும் பொறுத்து எல்லாத்தையும் ஒரே ஆண்டுல ஒரே வாரத்துல ஒரே மாதத்துல எல்லாம் செய்ய முடியாது ஸோ இது இது வந்து ஒரு ஒரு முழுக்க நான் சொல்ல வர்ற பாயிண்ட் என்னன்னா இது முழுக்க முழுக்க அவங்களுடைய பாயிண்ட்டை ஒதுக்கி தள்ளி திட்ட வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்கல அது அதுல வந்து சில ஒரு தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம் பட் அவங்க வந்து அதை தாண்டி அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கிறதே நம்ம பார்க்க வேண்டியது கோல்டு இதுக்கெல்லாம் வந்து எதுவும் போடல அப்படின்னு கோல்டு ரேட் எப்படி சேர்ந்தது இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து இன்ஃபேக்ட் நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து எம்சிஎக்ஸ்ல வந்து பெரிய வெள்ளியினுடைய விலை வந்து இன்னைக்கு கணிசமான இறக்கத்துல இருந்ததை பார்க்க முடிந்தது சர்வதேச சந்தையில வந்து அப்கோர்ஸ் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு சொல்லணும் பட் இங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூறு தாண்டியது இன்னைக்கு வீழ்ச்சியை விலை தொண்ணூத்தி ஆறாயிரத்து கிட்ட வந்திருக்கு நாலாயிரம் ரூபாய் கிட்ட வெள்ளியினுடைய விலை இறங்கி இருக்கிறது தங்கத்தினுடைய விலையும் தொண்ணூறாயிரத்துக்கு கீழே வந்துருச்சு இது ரெண்டும் ஒரு மைல் கச்சா விலையும் ஆறாயிரத்துக்கு கீழே வந்து விழுந்திருக்கு ஐந்து வீழ்ச்சியை சந்தித்து ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெள்ளியினுடைய விலை முப்பத்தி ரெண்டரை டாலர் முப்பத்தி நாளுக்கு முப்பத்தி மூன்றரை கிட்டம் இருந்தது ஒரு டாலர் இறங்கி இருக்கு சர்வேச சந்தையிலும் இப்ப இறங்கி இருக்கு மதியத்திற்கு மேல் இறங்கி இருக்கு தங்கத்தோட விலையும் மூவாயிரத்து நூறு டாலருக்குள்ள வந்துருச்சு கர்ச்சாயினுடைய விலை அறுபத்தி எட்டு டாலர்க்கள வந்துருக்கு இஃபேக்ட் இந்த டாரிஃப்னால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட சந்தை எந்த சந்தையா இருக்கும்னு நினைக்கிறீங்க எந்த நாட்டுடைய சந்தையா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு அமெரிக்கா சார் நிச்சயமா ஏன்னா அமெரிக்கா தான் இந்த டாரிஃப் வார கொண்டு வரதுனால மற்ற நாடுகள் இதுல பாதிப்படையும் நினைச்சா இருக்கு நீங்க இப்போ டாக்ஸ் அல்லது பிரான்ஸ் நாட்டினுடைய குறியீடு ரெண்டே முக்கால் பெர்சென்ட் டாக்ஸ் ஒன்னே முக்கால் ரெண்டு பெர்சென்ட் இட்டாலி குறியீடு ரெண்டரை பெர்சென்ட் இறங்கி இருக்கு ஆஸ்திரேலிய பங்கு சந்தை ரெண்டு பெர்சென்ட் இறங்கி இருக்கு ஜப்பானிய பங்கு சந்தை நாலு பெர்சென்ட் கிட்ட இறங்கி இருக்கு ஆனால் யூஎஸ் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய அந்த குறியீடு அமெரிக்காவினுடைய குறியீடு நூறு பங்குகளை உள்ளடக்கிய குறியீட்டுடைய ஃபியூச்சர்ஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு புள்ளிகள் நாலு பெர்சென்ட் இறங்கி இருக்கு எண்ணூறு புள்ளிகள் இறக்கத்துல யுஎஸ் தேர்ட்டி என்று சொல்லக்கூடிய இன்னொரு குறியீடு முப்பது பங்குகளை உள்ளடக்கிய குறியீடு ஆயிரத்தி புள்ளிகள் இறங்கி இருக்கு

என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அமெரிக்கா இப்ப இன்னைக்கு இன்னொரு விஷயம் ஐடி பார்மா பங்குகள் ஏறினது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐடி பங்குகள் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது இந்தியாவில் இன்னைக்கு தொடர்ந்து ஐடி குறியீடு வந்து நான் சொன்னேன் முன்னாலே பத்து பங்குகளுமே அந்த குறியீடு இருக்கக்கூடிய பங்குகள் இறக்கத்துல பர்சிஸ்டன்ட் டெக்னாலஜி பத்து பர்சன்ட் இறங்கி இருக்கு கோபோர் ஏழு எட்டு பர்சன்ட் டிசிஎஸ்ஏ நாலு பர்சன்ட் எம்எஸ்எஸ் எச்சிஎல் டெக் இதெல்லாம் நாலு பர்சன்ட் கிட்ட இறங்கி இருக்கு டெக் மஹிந்திரா இன்போர்ஸ் ஏன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏன்னா வந்து இந்த டாரிஃப் இறக்கிறது இந்த ப்ராப்ளத்தினால நேரடியாக மிகப்பெரிய அளவில் பாதிக்க ஒரு தகவல் தொழில்நுட்பத்துறையே பாதிக்கப்பட்டு இறங்கி இறங்கியிருக்குன்னா இந்த டேரிஃப் ஹைட்னால அமெரிக்காவுக்குள் இறக்கு இறக்குமதியில வந்து வ வரி விதிப்பு அதிகமாக்கி பணவீக்கத்துக்கு வித்துட்டு பணவீக்கம் அதிகரித்து அதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய ஒரு தேக்க நிலை வளர்ச்சி குறைந்து குன்றி தேக்க நிலையை நோக்கி சென்று அதனால அவங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் ஸ்பெண்ட் கட்டாயி குறைந்து செலவினங்கள் குறைக்கப்பட்டு அதன் காரணமாக ஐடி செக்டர் ஸ்பெண்டிங் குறையும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது எவ்வளவு தூரம் நடக்கும் அதுதான் சார் சொல்ல வர இது ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு இது வந்து மறைமுகமாக சம்பந்தப்படுறதுனால அந்த தாக்கம்ங்கிறது நம்ம வந்து பார்க்க முடிகிறது அதனுடைய பாதிப்பு எல்லாத்துலயும் இன்னைக்கு இருக்குங்கிறத பாக்குறோம் சோ இது வந்து அமெரிக்கா வந்து இது மாற்றவே மாற்றாதுன்னு நம்ம சொல்ல முடியாது போக போக அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எதிர்க்கிறாங்க இதனுடைய என்னுடைய பாதிப்பு எப்படி இருக்கு இது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் ஐப்பு வந்து இருக்குங்களா சார் ஐபிஓ இருக்கு அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இன்ஃபோனேட்டிவ் சொல்யூஷன்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறது இன்று முடிவடைகிறது அவங்களுக்கு வேணுங்கிறது இருபத்தைந்து கோடி தான் ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது கோடிக்கு மேல வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஆல்ரெடி வந்துருச்சு கிட்டத்தட்ட இரண்டரை மடங்கு கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு கியூஐபியில பெருசா இல்லை பட் ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் நான் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் அவங்கள்ட்ட தான் வந்திருக்கு அடுத்தது ஸ்பெனரு கமர்ஷியல் லிமிடெட்ங்கிறது இதுவுமே இன்று முடிவடைகிறது அவங்களுக்கு தேவை ஐம்பத்து பத்து கோடி அதுவுமே அவங்களுக்கு தேவையான முழு பணமும் புள்ளி சப்ஸ்கிரைப் ஜஸ்ட் புள்ளி சப்ஸ்கிரைபர் இரண்டுமே வந்து தப்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம் ஸோ இது போக இன்னைக்கு வந்து ரிசல்ட்ஸ் கேலண்டர் அப்படிங்கறதே நீங்க பார்க்கணும் ரிசல்ட்ஸ் வந்து இனிமேல் நான்காம் காலாண்டு முடிவுகள் வரக்கூடிய நாட்களில் வெளிவர ஆரம்பிக்கும் அடுத்த வாரம் துவங்கி இந்த வாரம் குறிப்பிடத்தக்க சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய முடிவுகள் எதுவும் இல்லை பட் அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா வந்து இது முக்கியமா துவக்கி வைக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் பாத்தீங்கன்னா டிசிஎஸ் டிசிஎஸ் நிறுவனத்தினுடைய முடிவுகள் அடுத்த வாரம் வந்து வியாழன் அன்று பத்தாம் தேதி என்று வருகிறது அதை தொடர்ந்து அடுத்த பதினைந்து இருபதுன்னு பாத்தீங்கன்னா ஐசிஐசிஐ ஜெனரல் இன்சூரன்ஸ் ஐசிஐசிஐ புரொடென்சியல் அப்புறம் விப்ரோ ஹெச்டிஎஃப்சி எம் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்போசிஸ் இதெல்லாம் பதினேழு பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகள்ல வருகிறது இந்த காலாண்டு முடிவுகள் ஏன்னா இந்த ட்ரம்ப் டாரிஃப் எஃபெக்ட்ங்கிறது அந்த இந்த ஆட்டம் இன்றோடு முடிவடைந்ததை தான் பாக்குறேன் மேபி இதனுடைய தாக்கம் ஒரு பார்ட் அமெரிக்கா சேர்ந்த தாக்கத்தை பொறுத்து நாளைக்கு இருக்கலாம் பட் அதை தாண்டி நம்ம அடுத்த வாரம்னு பாத்தீங்கன்னா மெயினா ரெண்டு விஷயங்கள் தான் இதை தீர்மானிக்கும் நினைக்கிறேன் அது போக ஒரு இரண்டு மூன்று விஷயங்கள் ஒன்று காலாண்டு முடிவுகள் இரண்டாவது அடுத்த வாரம் நடைபெற இருக்கிற என்பிசி மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய மீட்டிங் ஏழாம் தேதி துவங்கி ஒன்பதாம் தேதி முடிவடையும் ஒன்பதாம் தேதி அந்த வட்டி விகிதம் மாற்றம் குறித்த அறிவிப்பு குறைவு வட்டி விகிதம் குறைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு சந்தையில் இருக்கிறது அது வந்து சந்தையினுடைய ஒரு போக்கில் ஒரு பாதிப்பு பாதுகாப்பை ஏற்படுத்தும் இது தவிர இன்னொரு விஷயம் சிபிஐ டபிள்யூபிஐபி இந்த மூன்று புள்ளி விவரங்களும் வெளியாகிறது மொத்த விலை குறியீடு சில்லறை விலை நுகர்வோர் விலை நம்முடைய தொழில் உற்பத்தி குறியீடு இதுவுமே வர இருக்கிறது இது எல்லாம் சேர்ந்து வாராந்திர தகவல்கள் நீங்க அந்த பேங்களுடைய கிரெடிட் குரோத் டெபாசிட் குரோத் இந்த மாதிரியான நான்கு ஐந்து புள்ளி விவரங்களும் இருக்கு இது எல்லாம் சேர்ந்துதான் அதை நிர்ணயிக்கும் இதற்கிடையே ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு இன்னைக்கு வந்து வணிகத்துக்கிடையே எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தைந்து பைசா என்ற ஒரு உச்சத்தை தொட்டது ஆச்சரியமா இருந்தது என்ன காரணம்னா சர்வதேச சந்தையில் டாலருடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திரும்ப குறைய ஆரம்பிச்சிருக்கு இந்திய ரூபாயிலையும் பாத்தீங்கன்னா தேசிய பங்கு சந்தையில எண்பத்தைந்து ரூபாய் அறுபத்தி ரெண்டு பைசான்னு நேற்றைய விட இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பண்ண பத்து பைசா பதினோரு பைசா குறைஞ்சிருக்கு

செய்யப்படலாம் அப்ப டாலருடைய மதிப்பு மேலும் ரூபாய்க்கு நிகராக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு இதைத்தான் அமெரிக்கா எதிர்பார்த்தது அவங்களுடைய அந்த நம்ம பார்த்தோம் ஏற்கனவே அவங்க வந்து மீரான் ஸ்டீபன் மீரான் அவங்களுடைய பொருளாதார அந்த குழுவினுடைய தலைவர் சொல்லி சொல்லியிருந்தது நவம்பர் மாதத்தில் டாலரை வந்து பண்ணுவதன் மூலமாக உற்பத்தியை அமெரிக்காவுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளூர் உற்பத்தியை வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்பவர்களுக்கு இது ஒரு பெனால்ட்டியா இருக்கும் அப்படின்னு ஒருவேளை அதை நோக்கிய பயணமா தான் இது இருக்கான் என்ற சந்தேகம் எழுகிறது நம்ம வந்து குறையுது அப்படின்னா நமக்கு வந்து குறைவான ஆதாயம் கிடைக்கும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஸோ முக்கியமாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா டாலருடைய மதிப்பு குறைந்திருப்பது ஒருவேளை இது கூட வந்து இந்திய தைவல் தொழில்நுட்பத்துறை நிறுவனங்களுடைய பங்களுடைய வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம் அவங்களுடைய லாபத்தில் ஸ்ட்ரைட்டா ரெண்டுல இருந்து ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஹிட் இருக்கும் அதுவும் இந்த சமீப காலத்துல டாலர் வந்து நூத்தி பத்து டாலரை தொட்டது ஒரு மாதங்களுக்கு முன்பு அதிலிருந்து இருந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்திருக்கு இது வந்து அந்த தைவல் தொழில்நுட்பத்துறை நிறுவனனுடைய லாபத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் கூட அந்த விலை இறங்கியிருக்கலாம் நான் நினைக்கிறேன் போக போக டாலர் வந்து பெரிய அளவில் அப்ரிசியேட் ஆவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருப்பதாக நான் பார்க்கிறேன் சமீப காலத்துல இப்போ இதுவரைக்கும் இருந்த ஏற்றம்ங்கிறது மட்டும் பட்டு இறங்கும் முகத்தை நோக்கி தான் அது போய்கிட்டு இருக்கு நம்ம முதலீட்டாளர்களுக்கு வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார் ஒரு முக்கியமான ஒரு ஒரு சிறப்பு செய்தி இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேஷனல் அதாவது என்எஃப்எல் கியூ நேஷனல் பைனான்சியல் லிட்ரசி குவிஸ் அப்படின்னு ஒரு போட்டி இது வந்து மாணவர்களுக்கானது இதுல வந்து பங்கு பெறுபவர்களுக்கு லட்சக்கணக்கில் பரிசுகள் இருக்கு கல்லூரி மாணவர்கள் அவங்க வந்து அண்டர் கிராஜுவேட்டா இருக்கலாம் போஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கலாம் கல்லூரி லெவலில் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் பரிசு இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசுன்னு வழங்குறாங்க ரீஜனல் வின்னர்ஸ்னு இருக்கு அதற்கு பிறகு நேஷனல் லெவல் வின்னர்ஸுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய்னு ப்ரைஸ் இருக்கு இதனுடைய உங்களுடைய பைனான்சியல் நாலேஜ் நிதி அறிவு நிதி சார்ந்த அறிவு அது சார்ந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் இதை வந்து செக் பண்றதுக்கு இதை வந்து ஒரு ஆன்லைன் பீஸ் மூலமாக பண்றதுக்கான போட்டி இது இதில் கல்லூரி மாணவர்கள் பங்கு பெறலாம் இது வந்து என்ஐஎஸ்எம் செபியும் சேர்ந்து நடத்தக்கூடியது என்ஐஎஸ்எம்ங்கிறது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் செக்யூரிட்டிஸ் எக்ஷன்ஸ் போர்ட் ஆப் இந்தியாதான் செபி இவர்கள் இருவரும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த என்எஃப் எல் கியூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இதற்கான கடைசி தேதி பாத்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதில் பங்கு பெறுவதற்கு சோ இதற்கான லிங்கையும் நம்ம வந்து பகிர்வோம் மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் மாணவர்கள் உங்க பிள்ளைகள்ட்ட சொல்லுங்க அவங்க பங்கு பெறட்டும் பங்கு பெற்று வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார் இப்ப வருத்தப்படுறேன் சார் நான் ஸ்டூடெண்ட் என்ன செய்யும் சார் கத்துக்கிட்ட மொத்தத்தையும் அறி